ஹாய், meen வாங்கிட்டு வந்துட்டேன் இன்னைக்கு. கதவை சாத்திட்டு வரேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நான் காலையிலேயே meen வாங்க போயிட்டேங்க. meen வாங்கிட்டு ஒரு 9, 9:30க்கு போனேன். இப்போ தான் meen பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அது என்ன மீனுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா எறா வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஒரு அரை கிலோ கிட்ட கடல் எறா வாங்கிட்டு வந்திருக்கேங்க. பாருங்க இருக்கேன். அதுக்கப்புறம் என்ன மீன்? இந்த முள்ளு வாழை meen ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழம்பு வச்சாலும் சரி, வறுத்தாலும் சரி, இந்த meen வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் என் பையனுக்கும் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். என் பொண்ணு சாப்பிட மாட்டா. அதனால் இந்த meen வந்து ஒரு 2 meen வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்படி வச்சிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சால meen. இது வந்து ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேங்க. நல்லா எல்லா மீனுமே வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதனால் இதுலேயுமே ஒரு அரை கிலோ வாங்கிட்டு, அடுத்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வந்து சங்கரா meen வந்து இருந்தது. ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது. குழம்பு வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதுவுமே வந்து ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த மீனெல்லாம் தான் வாங்கிட்டு வந்தேன் இன்றைக்கி. சங்கரா பாருங்கள், ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்லா இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே கண்ணெல்லாம் வந்து பிளாக்காக நல்லா இருக்குது. அதனால் வந்து இந்த மீனெல்லாம் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனால் இந்த 4 விதமான மீனுமே நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறதில்ல. இதில் ஏதாச்சும் 2 தான் சமைக்க போகிறேன். எறாவும் சங்கராவும் இன்றைக்கி செஞ்சுட்டு இந்த 2 மீனையும் க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா எல்லாத்தையும் சமைச்சிட்டு இருக்க முடியாது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.